வணக்கம் நேர்களே, ஐந்தாம் தேதி பத்தாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வெள்ளிக்கிழமை இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேடராசி நேர்களே, குடும்பத்தில் குதூகலம் நிகழும். பிரிந்த உறவுகள் ஒன்று சேரும். கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும். குழந்தைகள் விடயத்தில் முன்னேற்றம் தென்படும். இடபராசி நேர்களே, செல்வாக்கு அதிகரிக்கும். மேல் அதிகாரிகளால் பாராட்டு பெறுவீர்கள். தடைப்பட்ட காரியங்கள் செயல்பட ஆரம்பிக்கும். தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுங்கள். மிதுன ராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய நல்ல நாளாக தென்படுகிறது. வரும் வாய்ப்புகளை தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுங்கள். எடுத்த முயற்சி வெற்றி தரும். பொறுமை அவசியம். கடகராசி நேர்களே, அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. அலைச்சல்கள் அதிகரித்தாலும் வெற்றி உங்கள் பக்கம். நிதானம் பொறுமையும் இருந்தால் மேலும் நல்ல பலன்கள் கிட்டும். சிம்மராசி நேர்களே, எடுத்த முயற்சியில் தைரியத்துடன் செயலாற்றுங்கள். தடைகள் தாமதங்களை கண்டு மனம் சோர்ந்து விடாதீர்கள். தொடர்ந்து முயற்சியில் ஈடுபடுங்கள். நிச்சயம் உங்களுக்கு வெற்றிக்கான அறிகுறி தென்படும். கன்னிராசி நேர்களே, உங்களின் நீண்டகால ஆசைகள் நிறைவேறுவதற்கான சூழல் உருவாகும். புதிய உறவால் மனமகிழ்ச்சி அடைவீர்கள். தொழில் ரீதியில் இருந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பீர்கள். புதிய நல்ல வாய்ப்புகள் உருவாகும். துளாராசி நேர்களே, மனதைரியம் அதிகரித்து காணப்படும். புதிய யுக்திகளை கையாண்டு வெற்றி பெறுவீர்கள். மேலதிகாரிகளால் பாராட்டு பெறுவீர்கள். சக ஊழியர்களின் உதவி ஒத்தாசைகள் கிட்டும். விருச்சிக ராசி நேர்களே, சற்று அவதானத்துடன் செயலாற்றுங்கள். பொருட்கள் களவு போவதற்கான சூழல்கள் உண்டு. மறதியால் வீண் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. எனவே எல்லா விடயத்திலும் அவதானத்துடன் செயலாற்றுங்கள். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய நல்ல நாளாக அமையும். தனுசு ராசி நேர்களே, சற்று விட்டு கொடுப்புடன் செயலாற்றுங்கள். உணர்ச்சிகளுக்கு இடம் கொடுக்காதீர்கள். பொறுமை அவசியம். அவசர முடிவால் நல்ல நட்பை இழக்கக்கூடிய சூழல் உருவாகும். அவதானம் தேவை. மகர ராசி நேர்களே, குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். தூரடத்து செய்தி மன ஆறுதலை தரும். வண்டி வாகன யோகம் உண்டு. கும்பராசி நேர்களே, எல்லா விடயத்திலும் வெற்றி தருவதற்கான சூழல் உண்டு. மன ரீதியில் மனசோர்வு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் தென்படுகிறது. அவதானமும் பொறுமையும் அவசியம். அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். மீனராசி நேர்களே, நீங்கள் போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவீர்கள். வாக்குறுதிகள் கொடுக்காதீர்கள். சொந்த முடிவை வெற்றி தரும் என்பதை உணர்ந்து செயலாற்றுங்கள். பொறுமை நிதானம் அவசியம்.